தேவாரத்தை சொல்லிவிட்டு உன்னுடைய வாழ்க்கையை துவங்கு, ஈசன் துணையா வருவான். அப்ப என்ன பண்றது சார்? ஒன்றும் பண்ணாதீங்க. வேயுரு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்தன் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டுமுடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. இந்த ஒரு பாட்டை சொல்லுங்க தினந்தோறும். பல்லு விளக்க வேண்டாம், குளிக்க வேண்டாம், திருநீரை மட்டும் நெத்தியில பூசிவிட்டு இந்த ஒரு பாட்டை சொல்லுங்க. நவகிரகம் ஒன்பது பேரும் நன்மையே செய்வாங்க. சூரிய பகவான், சந்திர பகவான், செவ்வாய், புதன், அங்காரகன், நம்முடைய பிரகஸ்பதி, சுக்கிரன், சனீஸ்வரன், ராகு, கேது என்கிற இத்தனை நவகிரகமும் இந்த ஒரு பாட்டு.